Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
திருமணமாகிவிட்டது, ஆண்டுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது, ஆணும் பிறக்கவில்லை பெண்ணும் பிறக்கவில்லை, ஆசை ஆசையாய் இருக்கிறது. எங்கள் குழந்தையை அள்ளி முச்சி முகர்ந்து முத்தம் கொடுக்க, ஆனால் முடியவில்லை. என்ன செய்வது? எல்லா மருத்துவர்களையும் பார்த்து விட்டோம், ஒரு குறையும் இல்லை உங்கள் உடலில், மருத்துவ ரீதியாக உங்களுக்கு எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். இருந்தும் குழந்தை பிறக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய இணையர்களே, கவலைப்படாதீர்கள். உறவு கொள்ளக்கூடிய அந்த தாம்பத்தியத்தை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். எல்லோருக்கும் குழந்தை பிறக்கும். அதுவும் பெண் மலடாக ஒருபோதும் பிறப்பதே இல்லை. ஒரு பெண்ணுக்கு கருமுட்டை இருந்தால் மட்டும்தான் அவள் பூ பெய்துவாள். ஒரு பெண் பூ பெய்து விட்டால், பருவமடைந்து விட்டால் அவள் தாயாவதற்கு எல்லா தகுதியும் பெற்று விடுகிறாள். திருமணமான ஆண் பெண்களை, நீங்கள் உங்கள் மனைவி மாதவிடாய் வருகிறதல்லவா, அந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதிலிருந்து 12 நாள் கழித்து 12வது நாளிலிருந்து 22வது நாள் வரைக்கும் இடைப்பட்ட அந்த 10 நாட்களில் 2 அல்லது 3 நாளுக்கு ஒரு முறை உறவு கொள்ளுங்கள், தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி வைத்துக் கொண்டால் கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் 90% இருக்கிறது என்று சித்த மருத்துவம் சொல்லுகிறது. இன்றைய நவீன மருத்துவம் அதைத்தான் சொல்லுகிறது. முயன்று பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் தாயாவதற்கும் தந்தையாவதற்கும் வாய்ப்புகள் அதிகம்.